மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வாழ்க்கை வரலாற்றிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பல உயரிய நெறிகள் உள்ளன. குறிப்பாக அவர்களின் தவறாமல் இறைவனை நாடும் பண்பு, அறம் சார்ந்த செயல்கள் மற்றும் தன்னலமற்ற சேவை மனப்பான்மை ஆகியவை இங்கு முக்கியத்துவமாக இருக்கின்றன. உதாரணமாக மதியன் கிராமம், அங்கே சென்று அவர்கள் செய்த உதவி, அதற்கு பின்னால் அவர்கள் செய்த துஆ, இந்த விடயங்களை நாம் பார்க்க வேண்டும். அதாவது ஃபிரௌனின் மாளிகையிலிருந்து புறப்பட்டு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பயந்து தலைமறைவான போது மதியன் எனும் கிராமத்தை அடைந்தார்கள். அங்கே ஒரு இரு பெண்கள் ஆடுகளுக்கு நீர் புகட்ட வருகை தந்திருந்தனர். ஆனால் அவர்கள் ஆண்களுடன் கலந்து கொள்ளாமல் ஒதுங்கி நின்றனர். இதை கவனித்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆண் உதவி இல்லாததால் வெட்கப்படுகின்றனர் வெட்கப்படுகின்றனர் என கருதி உடனே உதவிக்கு முன் சென்றார்கள். அவர்களுக்காக நீர் புகட்டிய பின் அவர்களிடம் எதையும் எதிர்பார்க்காமல் அந்த இடத்திலிருந்து வேகமாக விலகிச் சென்று ஒதுங்கி கொண்டார்கள். இது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் தன்னலமற்ற சேவை மனப்பான்மையை காட்டுகின்றது. அது மாத்திரமல்ல, இங்கு கவனிக்க வேண்டிய விடயம், அவர்கள் யாரும் அறியாத ஒரு நபர், அந்த ஊரைச் சேர்ந்தவர் அல்ல, அந்த பெண்களுக்கு பரிச்சயமானவரும் அல்ல. இருந்தும் எவ்வித பரிசோ புகழோ எதிர்பாராத ஒழுக்கமிக்க உயர்ந்த நடத்தை உள்ளவர்களாக இருந்திருக்கிறார்கள் என்பதை இச்செயல் காட்டுகின்றது. அடுத்தது நற்காரியம், அதன் பின்னால் செய்யப்படும் துஆ, பிரார்த்தனை நிச்சயம் ஏற்கப்படும். இது இந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய இந்த வரலாற்றில் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு விடயம். அந்த நற்காரியத்துக்கு பிறகு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறைவனிடம் ஒரு அழகிய பிரார்த்தனை செய்கிறார்கள். என் இறைவா, நீ எனக்கு அருளும் நன்மைகளுக்கு நான் மிகவும் தேவையுடையவனாக இருக்கின்றேன். திருக்குர்ஆன் இருபத்தெட்டு வசனம் இருபத்தி நாலு. இது ஒரு முக்கியமான பாடம். நாம் இறைவனிடம் பிரார்த்திக்கும் போது முதலில் ஒரு நற்காரியத்தை செய்து அதை முன்னிட்டு பிரார்த்திப்பது பிரார்த்தனை ஏற்கப்படுவதற்கான வழி என்கிற உண்மையை இந்த சம்பவம் எடுத்து காட்டுகின்றது. குறிப்பாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வாழ்க்கையில் தொடரும் துஆக்கள் என ஒரு தனித்தலைப்பே உள்ளன. உதாரணமாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வாழ்க்கையில் தொடர்ந்து பிரார்த்தனைகள் காணப்படுகின்றன. அதிகம் இறைவனை நெருங்கி பிரார்த்திப்பது அவர்களுடைய வழமை. ஒன்று, ஃபிரௌனின் மாளிகையில் தன் இனத்தைச் சேர்ந்த ஒருவரை காப்பாற்றும் போது எதிர்த்தரப்பு மனிதன் இறந்து விடுகிறான். உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் மனம் வருந்தி, என் இறைவா, நான் எனக்கு அநியாயம் செய்து விட்டேன், என்னை மன்னித்து விடு. அல்லாஹ் தஆலா அவர்களை மன்னித்தான். இரண்டு, எகிப்தை விட்டு வெளியேறும் போது என் இறைவா, அநியாயக்கார சமூகத்திலிருந்து என்னை காப்பாற்று என்று பிரார்த்தித்தார்கள். மூன்று, மதியனில் பெண்களுக்கு உதவிய பின் என் இறைவா, நீ தரும் நன்மைகளுக்கு நற்கர்மங்களுக்கு நான் மிகவும் தேவையுடையவனாக இருக்கிறேன் என்று பிரார்த்தித்தார்கள். நான்கு, மதியன் கிராமத்திலிருந்து குடும்பத்துடன் புறப்பட்ட வேளை இடைநடுவே வழி தவறினார்கள். அப்போதும் என் இறைவா, என்னை நேர் வழியில் நடத்திவிடு என்று பிரார்த்திக்கிறார்கள். இப்படி அவர்களின் பிரார்த்தனைகள் ஏராளம். இங்கு ஆச்சரியம் யாதெனில், அவர்கள் இம்மை வழியை இறைவனிடம் வேண்டினார்கள். அவர்களுக்கு இம்மை மறுமை இரு வழிகளையும் சேர்த்து அல்லாஹ் வழிகாட்டினான். இங்கேதான் சரியான பாதையையும் தன் இறை தூதையும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பெற்றார்கள். இவை அனைத்தும் நமக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கின்றன. நாம் செய்யும் சீரிய சேவையும் ஒரு பிரார்த்தனையும் ஒரு மாபெரும் திருப்புமுனையாக மாறக்கூடும்.